திவாகர், என்ன திவாகர் நீங்கள் எப்போ பார்த்தாலும் டாஸ்க்கை ஒழுங்காக விளையாடாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் அப்படின்லாம் வந்து சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறீங்கல்ல, நீங்கள்லாம் உஷாராக இருக்கீங்கல்ல உங்களுடைய வேலையில், அப்புறம் ஏன் சார் நாங்கள்லாம் உஷாராக வந்து இருக்கக்கூடாதா சார்? கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க சார். உங்களெல்லாம் டாஸ்க் விளையாட வைக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கே சார், எப்படி சார் நீங்கள் கொஞ்சம் பதில் ஏதாவது சொல்லுங்கள் சார். என்ன சார் இப்படியே நின்னா என்ன சார் அர்த்தம்? அவர் பண்ணதுக்கு அவரே மௌன அஞ்சலி செலுத்துறாரு போல அப்படின்ற லெவலுக்கு திவாகர் அவர்களை பிடிச்சி கலாய் கலாய்னு வந்து கலாய்ச்சி விட்ருக்காப்புல விஜய் சேதுபதி அவர்கள். ஆக்சுவலாக திவாகருக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்லாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒதுக்கப்படுது அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் சண்டே எபிசோடோடைய கடைசி ப்ரோமோ வந்து திவாகருக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல் தான் இந்த வாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு அவங்களே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இப்போ ப்ரோமோவில் வரும்போது நல்லா காமெடியாக ஃபன்னாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே தான். But end of the day Diwakar மட்டும் தான் அந்த இடத்துல அப்படி இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆனால் திவாகரை வந்து பார்த்திங்கன்னா கலாய்க்கிறதே ஒரு வாடிக்கையாக வச்சுக்கிட்டு அண்ட் அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாட்டை வந்து கொடுத்து ஓகே கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை பற்றி பேசுங்க ஒரு ஒரு எபிசோட்லேயும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. பட் ஓகே தான், கொஞ்சம் காமெடியாக நல்லா சிரிப்பாக தான் வந்து இருந்துகிட்ருக்கு. எனக்கு என்னென்னா இப்போ திவாகருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கப்படுது, ஸ்லாட் கொடுக்கப்படுது, அவர் என்ன பண்ணாலையும் பண்ணால்னாலையும் அது பேசப்படுது அண்டு பேச வைக்கிறாங்க அப்படின்ற போது உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் அதே மாதிரி கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். அண்ட் நம்ம மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் மாதிரி ஒரு நல்ல பிளேயர்லாம் எவிக் பண்ணுற அளவுக்கு நம்ம விட்டுட்டு திவாகர் மாதிரி ஆட்கள்லாம் உள்ளர வச்சுருக்கோம்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் அரோரா சிங்க்லர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பிக் பாஸ் அவர்கள் சொல்கிறாரோ இல்லையோ, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சொல்லியிருக்காப்புல. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு டாஸ்கே வந்து அரோரா சிங்க்லருக்காக வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா சிங்க்லர் அப்படிங்கிறவங்க ஒருத்தர் இருக்காங்க, கொஞ்சம் அவங்களெல்லாம் கொஞ்சம் பாருங்கடா, அவங்களெல்லாம் கொஞ்சம் நாமினேட் பண்ணுங்கடா அப்படின்ற லெவலுக்கு கத்தி கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல பிளேயர், ஓகே ஒரு நல்ல பிளேயர் பிரவீன்ராஜ் வந்து வெளியே போயிட்டார்ல, துஷார் வந்து இப்போ தான் பேச ஆரம்பிச்சு அவனும் வெளியே போயிட்டான்ல. துஷார் நான் நல்ல பிளேயர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எங்கே சந்தர்ப்பம் வருதோ எங்கே சத்தம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாப்புல அவர். பட் பிரவீன்ராஜ் வந்து ரெண்டு தடவை பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற அவார்டு வாங்கியிருக்காப்புல. அதெல்லாம் தாண்டி ஒரு தடவை கேப்டன் ஆகிருக்கார். சும்மா கிடையாது அது, கேப்டன் ஆகி அவரால் பண்ண முடியல அப்படின்றதெல்லாம் அண்ணா அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலையும் அட்லீஸ்ட் அதை பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றது வாங்குறது எவ்வளோ கஷ்டம் இல்லை அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவ்வளோலாம் வந்து பண்ணுறாப்புல. ஸோ அப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகளை கொடுக்காம நம்ம அரோரா மாதிரியான ஆட்களுக்கு, திவாகர் மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் நம்ம வாய்ப்பை கொடுத்து அவரை வந்து இன்னும் வளர்த்தி விட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால் என்ன கருமங்கள் வீட்டுக்குள்ளே நடந்தாலும் நம்ம பார்த்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஓகேவா, என்ன பண்ணுறது, அப்படி ஒரு சூழலை தான் நம்ம வந்து இருந்துகிட்ருக்கோம். ஓகே காய்ஸ், நம்ம திவாகர் அவர்களை விஜேஎஸ் வந்து பிடிச்சி செம்மையாக கலாய்ச்சி விட்ருக்காப்புல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.